500 ஆண்டுகளுக்கு பின் சூரிய கிரகண நாள்ல நிகழும் சதுர்கிரக யோகம். அடிக்குது ஜாக்பாட். இந்த 3 ராசிக்கு பணம் மழை பொழிய போகுது. அது யார் யாருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த ஆண்டோட முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணமானது ஒரு முழு சூரிய கிரகணமாக இருக்கும். இந்த கிரகணத்தின் போது நவ கிரகங்களின் தலைவனான சூரியனோ, கிரகங்களின் இளவரசனான புதனோ, நிழல் கிரகமான ராகுவும், செல்வத்தை அழிப்பவரான சுக்கிரனோ மீன ராசியில ஒன்றிணைந்து பயணிக்க உள்ளனர். இதனால் மீன ராசியில் சதுர்கிரக யோகம் உருவாக உள்ளது. இந்த சதுர்கிரக யோகமானது சூரிய கிரகண நாளில் சுமார் 500 ஆண்டுகளுக்கு பின் நிகழ உள்ளது. இதனால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கப் போகிறது. குறிப்பாக நிதி நிலையில் உயர்வு ஏற்பட உள்ளது. இவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. இப்போது சூரிய கிரகண நாளில் உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகண நாளில் உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையின் முழு ஆதரவும் கிடைக்கும். பெரிய நிதி ஆதாயங்களை சேமிப்பீர்கள். இந்த நேரத்தில் சொத்து வாங்குவது, நிலம் வாங்குதல் மற்றும் விற்பதன் மூலமாக அதிக லாபம் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகள் முடிவடையும். தொழிலுக்கு மிகவும் நல்ல நேரம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் அடைவீர்கள். கை நிறைய பணம் வரும். திடீர் செல்வம் கூடும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய்களிலிருந்து விடுபடுவீர்கள். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். பணியாளர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த திட்டமிடலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகண நாளில் உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் சிறப்பாக இருக்கும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களின் செயல்திறன் நல்ல பாராட்டை பெறும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். பரம்பரை சொத்துகளால் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி உங்கள் வாழ்க்கையில் பணமழை பெய்யும். நீங்கள் அதிர்ஷ்டம் அடைவீர்கள். எதிர்பாராத விதமாக பெரிய சொத்துக்களின் உரிமையை பெறலாம். வீடு, நிலம் பற்றி யோசிப்பவர்களின் கனவுகள் நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு இந்த வருடம் செழிப்பை கொடுக்கும். அலுவலகத்தில் உங்கள் பணி பாராட்டப்படும். சக ஊழியர்களுடன் நல்லுறவு இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகண நாளில் உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
ஆளுமையில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். புதிய வருமான ஆதாரங்களை பெறலாம். வியாபாரம் செய்து வந்தால் நல்ல லாபத்தை காணலாம். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். தைரியம் அதிகரி. சமூகத்தில் நல்ல நிலையில் உள்ளவர்களின் நட்பு கிடைக்கும். இந்த நட்பு எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்துவீர்கள். சிலர் புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புள்ளது. வெளிநாடு செல்ல நினைத்தால் அதற்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். நீண்ட நாட்களாக கைக்கு வராமல் சிக்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே பிணைப்பு அதிகரிக்கும். பணியிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். முதலீடுகளை செய்திருந்தால் அது இரட்டிப்பு லாபத்தை பெறலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.